மிக நீண்ட காலம் முன்பு அடர்ந்த காட்டில் பொபிலி என்ற புத்திசாலி நரி வாழ்ந்தது. தனது நுண்ணறிவு மற்றும் தந்திரத்திற்கு பிரசித்தி பெற்றவளாக இருந்தாள். ஒருநாள் பொபிலி உணவிற்காக காட்டின் வழியே அலையும் போது மிகவும் பசியாக இருந்தாள். அவள் எல்லை தேடி பார்த்து கொண்டிருந்தபோது திடீரென ஒரு விவசாயி பசு வண்டியில் டின்டினென மிளிரும் மீன்களை ஏற்றி வந்ததைக் கண்டாள். ஆஹா, இவ்வளவு மீன்களா என்று அவள் மனதில் சொன்னாள். நான் இவற்றை கண்டிப்பாக பிடிக்க வேண்டும். ஆனால் விவசாயிக்கு தெரியாமல் எப்படி நான் எடுப்பேன்? தந்திரங்களில் கைதேர்ந்த பொபிலி ஒரு புத்திசாலி திட்டத்தை வடிவமைத்தாள். அவள் அமைதியாக வண்டியின் முன்னே ஓடி சென்று சாலை நடுவே மரித்து போனதாக நடித்து படுத்துக்கொண்டாள். விவசாயி தன்னை கண்டிப்பாக எடுத்து செல்வான் என நம்பியிருந்தாள். அதுபோலவே விவசாயி அவளை பார்த்ததும் வண்டி நிறுத்தி, ஆஹோ, ஒரு மரித்த நரியா? இது எப்படி துடித்தோ என தெரியவில்லை, ஆனால் நரிக்கொட்டையை நல்ல விலைக்கு விற்கலாம். நான் இதை எடுத்து செல்கிறேன் என்று நினைத்தான். விவசாயி பொபிலியை தூக்கி வண்டியில் போட்டுவிட்டு திரும்பவும் தனது பயணத்தை தொடர்ந்தான். வண்டி நகரத் தொடங்கியவுடன் பொபிலி தனது திட்டத்தை செயல்படுத்தினாள். அவள் எழுந்து சுற்றி பார்த்து மீன்களை சாப்பிடத் தொடங்கினாள். சுவைமிகு உணவு, இது என் வாழ்நாளின் சிறந்த போஜனம் என்று மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டாள். பொபிலி முழு வயிற்றை நிரப்பியபின் சரியான தருணத்தில் வண்டியில் இருந்து குதித்து மீண்டும் காடுக்குள் ஓடினாள். விவசாயிக்கு இது பற்றிய எதுவும் தெரியவில்லை. தனது புத்திசாலித்தனத்தில் வெற்றி பெற்ற பொபிலி மகிழ்ச்சியுடன் ஒரு பாடலை பாடிக் கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் டப்ளூ என்ற ஒரு கள்ள நரிக்குப்பத்தில் வந்தான். பொபிலியின் மகிழ்ச்சியான முகத்தை பார்த்து, அக்கா பொபிலி, இன்று நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய். காரணம் என்ன என்று கேட்டான். தனது புத்திசாலித்தனத்தை பெருமையாக கருதிய பொபிலி விவசாயியை ஏமாற்றி சுவையான மீன்களை சாப்பிட்டதை கூறினாள். இதை கேட்டதும் டப்ளூவின் வாயில் தண்ணீர் வந்தது. பொபிலி செய்தால் நானும் செய்ய முடியும். அதே திட்டத்தை பயன்படுத்தி மீன்களை சாப்பிடுவேன் என்று நினைத்தான். பொபிலிக்கு நன்றி கூறி டப்ளூ கிளம்பினான். பொபிலி செய்தபோலவே அவன் விவசாயியின் வண்டியின் முன்னே சென்று மரித்ததாக நடித்து படுத்துக்கொண்டான். விவசாயி அவனை பார்த்ததும், இன்னொரு மரித்த விலங்கா? ஆனால் இது ஏன் இத்தனை கனமாக இருக்கிறது என்று நினைத்தான். அவனை தூக்க முயன்ற விவசாயி முடியாமல் போராடினான். முடிவில் இதனை ஒரு பையில் கட்டி வண்டியுடன் சேர்த்து விடுவேன் என்று முடிவெடுத்தான். விவசாயி டப்ளூவை உறுதியாக கட்டிவிட்டான். குனிந்த சாலையில் வண்டி வேகமாக செல்வதால் டப்ளூ பல இடைவெளியில் மோதல்களை எதிர்கொண்டான். குனிந்த சாலையில் கடுமையான மோதலின் விளைவாக அவன் தலையில் மிகப்பெரிய அடியடைந்ததால் உயிரிழந்தான். இவ்வாறு தன் அலைக்கழிப்பால் டப்ளூ தனது முடிவை சந்தித்தான். கதையின் நெறி: புத்திசாலித்தனம் முக்கியம், ஆனால் யோசனை இல்லாமல் தற்செயலாக யாரையாவது பின்பற்றுவது மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.